அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நீங்கள் பிறந்தது ஏப்ரல் அல்லது மே மாதமாக இருந்தால் எண் கணித ஜோதிடப்படி இந்த இரண்டு மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, நபர்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாதிரியான குணங்கள், பண்புகள் இருக்கும், வாழ்க்கையில் எந்தெந்த தருணங்களில் அவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நீங்கள் பிறந்த மாதம் ஏப்ரல் மற்றும் மேவாக இருந்தால் அதை பற்றிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்கன்னா ரொம்ப அக்கறையாக இருப்பீங்க. தன் மீதும் தன்னை சார்ந்தவர்கள் மீதும் ரொம்ப அக்கறை இருக்கும் உங்களுக்கு. வலிமையானவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பிடிவாத தன்மை உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாரையும் கட்டளை போடணும், ரூலிங், எல்லாரையும் ரூல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு புத்தி கூர்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே புதிதாக யோசிக்கிற வல்லமை உங்களுக்கு இருக்கும். அடுத்த மாதம் மே மாதம். மே மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் காதல் உணர்வு பற்றவர்களாக இருப்பீங்க. யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கலகலப்பாக இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் எல்லாரையும் வச்சுருப்பீங்க. காதல் உணர்வு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எதில் கை வைத்தாலும், நீங்கள் எந்த ஒரு துறையில் இருந்தாலும் அந்த துறையில் புகழை அடைஞ்சே திருவீங்க. புகழை அடையக்கூடிய விஷயங்கள் நீங்கள் அதிகமாக செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் மரியாதை கொடுப்பீங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, வயதில் பெரியவர்களுக்கும் எல்லோருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும். எப்பொழுதும் நண்பர்களுடனே கலகலப்பாக நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் பிறந்தது திங்கள் கிழமையாக இருந்தால் திங்கள் கிழமை பிறந்தவர்களுடைய குணங்கள் இவர்கள் அடக்கம், அமைதி, கனிவான நபர்களாக இருப்பார்கள். உணர்வு ரீதியாக அதிகமாக முடிவெடுப்பார்கள். தகவல் அமைப்பு, இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறதுல எப்பவுமே சிறந்தவர்களாக இருப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் முடிவெடுக்கும் போது ரொம்ப ஸ்லோவாகவும் தயக்கமாகவும் இருப்பார்கள். உடல் ரீதியாக நல்லா கவர்ச்சியாக இருப்பார்கள். வீட்டு சூழலையே அதிகமாக விரும்புவார்கள். அதாவது ஹோம் டிபெண்ட் அப்படின்னு சொல்லலாம், அம்மா புள்ள அப்படின்னு சொல்லலாம். குடும்பம், உறவு இந்த விஷயங்களில் அதிக முக்கியத்துவமும் அவர்களுக்கு தேவையான வசதிகளும் அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பும் அதிகம் அளிக்கக்கூடிய நபராகவும் திகழ்வார்கள். இவங்க லாஜிக்காக ஒரு விஷயத்தை யோசிக்கிறதை விட எமோஷ்னலாக யோசிக்கிறது தான் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்குரிய குணங்களாக சொல்லப்படுது. நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் நீங்கள் பார்ப்பதற்கு ரொம்ப ஆக்டிவாகவும் ஒழுக்கம் நிறைந்த டிசிப்ளினான ஒரு பர்சனாகவும் ஓப்பன் மைண்ட், திறந்த புத்தகமாக அனைத்திலும் ஓப்பன் மைண்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
மற்றவங்களுக்கு நீங்கள் ரொம்பவும் நம்பிக்கை வாய்ந்த ஒரு ட்ரூத்ஃபுல் பர்சனாக இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ஆற்றல் மிக்க நபர் அப்படின்றதால உங்களுக்கு நீங்களே அதிகமாக சார்ஜ் பண்ணிக்குவீங்க. அதாவது நீங்கள் எப்போல்லாம் சோர்வடைகிறீங்களோ நீங்களே உங்களை அதிகமாக உற்சாகப்படுத்தி மீண்டும் சக்தி பெற்றவர்களாக மாறுவீங்க. வலிமையாக அனைவரும் கவர்ந்து இழுக்கும் கருணை உள்ளம் கொண்டவர்கள். உங்கள் கருணையால் உங்களை சுற்றி இருக்கிற அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் வல்லமை கொண்டவர்கள், தைரியமானவர்கள். ஆனால் சில நேரங்களில் பொறுமையற்ற நபராக திகழ வாய்ப்புண்டு. உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்களுக்கு திணிப்பதில் மிகவும் செல்வாக்கானவர்கள், வலிமை வாய்ந்தவர்கள், செல்வந்தர் அப்படின்னு சொல்லலாம். பேசுவதற்கு முன் யோசிக்காம நீங்கள் பேசிடுவீங்க. விமர்சனங்கள் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. மேலும் விவாதங்கள் செய்வதிலும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதிலும் அதிகமாக விருப்பம் கொண்ட நபராகவும் நீங்கள் இருக்கலாம். இந்த குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்குரிய குணங்களாக சொல்லப்படுது. நீங்கள் பிறந்தது புதன்கிழமையாக இருந்தால் நீங்கள் பேச்சு திறமை அதிகமுடைய நபராகவும் பேச்சாற்றலில் சிறந்தவராகவும் விளங்கக்கூடிய நபராகவும் நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய லட்சியம் உயர்வாக இருக்கும். அதை அடைவதற்கு மிக வலிமையாக நீங்கள் முயற்சி செய்வீங்க. சாகசங்களை அதிகம் விரும்பக்கூடிய நபராகவும் அட்வென்ச்சரை அதிகம் லைக் பண்ணக்கூடிய நபராகவும் இருப்பீங்க. சலிப்பு சற்று அதிகமாகவே வரும். பல திறமைகள் உங்களிடம் இருக்கும். அதாவது பல்துறை வித்தகர் அப்படின்னு சொல்லலாம். தோல்வியை கண்டு நீங்கள் என்றைக்குமே பயந்ததில்லை. உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே இருப்பீங்க. தனிமையே உங்களுக்கு ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தில் முயற்சி செய்து கொண்டே இருக்கும்போது உங்களுக்கு சோர்வோ களைப்போ ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு தேவையான சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பிறந்தவர்களுடைய குணங்களாக சொல்லப்படுது. நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமையாக இருந்தால் இவர்களுடைய பண்புகள் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா யதார்த்தமானவர்கள்ங்க. ப்ராக்டிக்கலாக என்ன நடக்கும், நடைமுறையில் எது சாத்தியமோ அதுதான் இவங்க விரும்புவாங்க, செய்வாங்க. நல்லொழுக்கம் உடையவர்களாகவும் லட்சியவாதியாகவும் மகிழ்ச்சியானவர்களாகவும் இனிமையானவர்களாகவும் இவர்கள் திகழ்வார்கள். மனிதநேயம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்மறையான விஷயங்களுக்கு இவர்கள் எதிரானவர்கள். எதிர்மறையான விஷயங்கள் இவர்களுக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் நம்பிக்கையானவர்கள். நம்பிக்கையான விஷயத்தின் மீது அதிகம் ஆர்வமும் விருப்பமும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நேர்மறையான விஷயங்களை அதிகமாக விரும்புவாங்க, அதை தான் லைக் பண்ணுவாங்க. தலைமைத்துவம் பண்பு இவர்களுக்கு இயல்பாகவே சிறப்பாக இருக்கும், தனித்துவமாகவும் இருக்கும். உயர்ந்த லட்சியம் இருக்கும், அதை அடைவதற்கு தேவையான கடின உழைப்பு இருக்கும். ஃபேமிலி டிபெண்ட், குடும்பம் சார்ந்த ஒரு நபராகவும் குடும்பத்தின் மீது அதிகம் அக்கறை கொண்ட நபராகவும் இவர்கள் திகழ்வார்கள். இந்த குணங்கள் பண்புகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்குரிய குணங்களாக சொல்லப்படுது. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமையாக இருந்தால் துடிப்பும் நேர்மையும் மகிழ்ச்சியும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்ட நபராக இவர்கள் திகழ்வார்கள். பயணம் செய்வதில் அதிகம் விருப்பம் கொண்டவராகவும் ஆராய்ச்சி செய்வதில் அதிகம் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள ஆர்வம் கொண்டவராகவும் இவர்கள் இருப்பார்கள். பார்ட்டி, ஷாப்பிங் இது போல விஷயங்களை அதிகமாக ஈடுபடுவாங்க. அழகு, காதல், இன்பம் இது போல விஷயங்களில் தன்னுடைய ஆற்றலையும் தன்னையும் அதிகம் ஈடுபடுத்தி கொண்ட ஒரு நபராக திகழ்வார்கள். சோம்பேறித்தனம் சற்று இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையை அனுபவிக்க தேவையான அனைத்து வேலைகளும் ஈடுபடுவார்கள். அதை கவர்ச்சியாக மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் வண்ணம் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளவும் இவர்களுக்கு திறமை உண்டு. இந்த குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுடைய குணங்களாக சொல்லப்படுது. நீங்கள் பிறந்தது சனிக்கிழமையாக இருந்தால் இவர்களுடைய குணங்களும் பண்புகளும் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பிடிவாதம் அதிகமாக இருக்கும், கண்டிப்பானவராகவும் விவேகம் உள்ளவராகவும் தீவிரமானவராகவும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பார்கள். தீவிரம் என்றால் ஒரு விஷயத்தில் அதி தீவிரமாக இருப்பாங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறைவாக தான் பேசுவாங்க, ஆனால் அந்த குறைவாக பேசும்போது அதிக புத்திசாலித்தனம் அதில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க பார்ப்பதற்கும் ஒரு விஷயத்தை செய்வதிலும் அடக்கம் அதிகமாக இருக்கும். அடக்கமான புத்திசாலியான நபர் அப்படின்னு சொல்லலாம். சர்வதிகாரத்தை அதிகம் வெளிப்படுத்தக்கூடிய நபராகவும் இவர்கள் இருக்கலாம். முதிர்ச்சி உடையவராக இருப்பார்கள், அதாவது மெச்சூர்ட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். வயதில் குறைந்தவராக இருந்தாலும் பேச்சிலும் செயலிலும் நன்கு முதிர்ச்சி பெற்ற ஒரு நல்ல அனுபவமிக்க ஒரு நபராக திகழ்வார்கள். கடமையை நிறைவேற்றுவதில் மிக உறுதியாக இருப்பார்கள். கொஞ்சம் கூச்சு சுபாவம் கொண்ட நபராகவும் இவர்கள் இருக்க வாய்ப்புண்டு. இந்த குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பிறந்தவருடைய குணங்களாக சொல்லப்படுது. நீங்கள் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் உங்களுடைய குணங்கள் பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் தாராளமானவர்கள், நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள், உற்சாகம் நிறைந்தவர்கள், பார்ப்பதற்கு கவர்ச்சியாக சூரியனை போன்று பளபளன்னு இருக்கக்கூடியவராக நீங்கள் திகழ்வீர்களாம். காந்தம் போன்று ஆளுமை பண்பு இருக்குமாம். தைரியமாகவும் தீர்க்கமாகவும் சுதந்திரமாகவும் கண்ணியமாகவும் அதிகாரத்தின் மீது அதிக பற்று கொண்டும் அனைவரையும் நட்பாக பழகக்கூடிய குணம் கொண்டவராகவும் நீங்கள் திகழ்வீர்கள். தகவல் தொடர்பான விஷயங்களில் அதிகம் திறன் கொண்டவர்களாக நீங்கள் திகழ்வீர்கள். ஆக்கப்பூர்வமாக உங்களுடைய யோசனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் தனிமையில் இருப்பதே உங்களுக்கு சிறந்தது என்றும் தனிமையை நீங்கள் அதிகமாக விரும்புவீர்கள் என்றும் சொல்லப்படுது. சமூக அமைப்பில் மகிழ்ச்சி நிறைந்தவராக நீங்கள் இருப்பீர்கள். தொழில் ரீதியாக நீங்கள் மிகவும் உறுதியாகவும் கடின உழைப்பாளியாக இருக்க வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்குரிய குணங்களாக சொல்லப்படுது.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.